நமது ஆரம்பம் பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தில் உள்ளது. ஆமீன். கடவுள் தமது குமாரனாகிய கிறிஸ்துவின் வழியாக நம்முடைய பாவங்களை மன்னித்திருக்கிறார். அவரை பற்றும் விசுவாசத்தினாலே நாம் ஞானஸ்நானம் பெறுகிற பொழுது நம்மை ரட்சித்திருக்கிறார். அப்படியாக தூய ஆவியின் வழியாக நம்முடைய இருதயத்தை பரிசுத்தமாக்கி இருக்கிறார். நம்முடைய இருதயத்தை பரிசுத்தமான ஒரு இடமாக பரிசுத்த ஆவியானவர் மாற்றி ஒரு பரிசுத்தமான வாழ்வுக்குள்ளாக நம்மை வாழ வைத்து வருகிறார். ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில வேறுபாடு இருக்கிறது. அவர்கள் யாரோ, நான் யாரோ, அவர்கள் அப்படிப்பட்டவர்கள், நான் எப்படி அவர்களோடு சேருவது, எப்படி அவர்களை என்னோடு சேர்த்துக் கொள்வது, நானும் அவர்களும் ஒன்றா என்று சொல்லி நாம் என்ன செய்கிறோம்? வேறுபாடு பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய கடவுள் வேறுபாடு பார்க்கிறவர் அல்ல. அவர் வேறுபாடு செய்யல, வேறுபாடு பார்த்து அவர் ரட்சிக்கவில்லை. மாறாக எல்லா ஜனத்துக்கும் அவர் என்ன பண்றாரு? ரட்சிப்பை கொடுத்தார். எல்லா ஜனங்களையும் அவர் பரிசுத்தமாக்கினார். விசுவாசத்தினாலே பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய இருதயங்களை பரிசுத்தமாக்கி இருக்கிறார். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? வேறுபாடின்றி பேதமின்றி எல்லாரும் சமமானவர்கள், எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைகள் என்று சொல்லி நாம் ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். அப்படி வாழுகிற பொழுது கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அதுதான் வேதம் சொல்கிறது. அப்போஸ்தலர் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இப்படியாக சொல்கிறது: விசுவாசத்தின் மூலமாய் அவர்கள் இருதயங்களை அவர் சுத்தமாக்கி நமக்கும் அவர்களுக்கும் யாதொரு வித்தியாசமும் காட்டாதிருந்தார். என அன்பானவர்களே, கடவுள் விசுவாசத்தின் மூலமாக நம்முடைய இருதயங்களை இந்த நேரத்தை சுத்தமாக்குகிறார். கடவுள் நம்மை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கல, மற்றவர்களோடு சேர்த்து பார்த்து அதற்கு தகுந்தபடி நம்மை ரட்சிக்கல, அதற்கு ஏற்றாற் போல நம்மை பரிசுத்தமாக்கல. மாறாக எல்லாரையும் சமமாக, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை. இந்த இந்த நேரத்துல நாம் என்ன செய்யறோம்? படிப்பை வைத்து அவன் படிக்காதவன், இவன் படித்தவன், எப்படி இருவர் சமமாக முடியும்? அவன் வேலை செய்தவன், அவன் வேலை செய்யாதவன் எப்படி சமமாக முடியும்? அவன் ஏழை, இவன் பணக்காரன், எப்படி சமமாக முடியும் என்று சொல்லி நாம் என்ன செய்கிறோம்? இந்த உலக பிரகாரமாக வேறுபாடு பார்க்கிறோம். அப்படி பார்க்க கூடாது. நாம் கடவுளுடைய பிள்ளைகள். கடவுள் எல்லாருக்காக தான் தம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவை கொடுத்தார். அவருடைய பாடு, மரணம், உயிர்த்தெழுதல் வழியாக அவருடைய விலையேறப்பட்ட ரத்தத்தினால நம்மை ரட்சித்திருக்கிறார். தூய ஆவியானவர் நம்முடைய இருதயங்களை பரிசுத்தமாக்கி இருக்கிறார். அப்ப இந்த நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? வேறுபாடு இல்லாமல் எல்லாரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும். நம்முடைய இருதயத்துல தூய ஆவியானவர் கூடிக்கொள்ள வேண்டும். கடவுள் வேறுபாடு பார்க்கல.
அதே போல இன்றைக்கு நாமும் கூட வேறுபாடு இன்றி பேதமின்றி எல்லாரோடும் சேர்ந்து வாழ, கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து வாழ, உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவுக்கு சாட்சியாக வாழ தூய ஆவியானவர் நம்மை பலப்படுத்தி வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வாதமான சந்தோஷமான நாளுக்காக நேரத்திற்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். நீர் எல்லாருடைய ரட்சிப்புக்காக எல்லாரையும் பரிசுத்தமாக்க வேண்டும் என்கிற மேலான சித்தத்தோடு உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவை அனுப்பி அவருடைய விலையேறப்பட்ட ரத்தத்தினால் எங்களை பரிசுத்தமாக்கியிருக்கிறீர். அப்படியாக நீர் வேறுபாடின்றி பேதமின்றி எல்லாருக்கும் ரட்சிப்பை எல்லாருக்கும் பரிசுத்தத்தை இலவசமாக கொடுத்தீர். அதே போல உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்களும் கூட வேறுபாடின்றி பேதமின்றி எல்லாரையும் ஏற்றுக்கொண்டு எல்லாரோடு அன்போடு வாழ்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு துணை செய்ய வேண்டுமென நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மை விசுவாசித்து உமக்குள்ளாக வாழுகிற நாங்கள் பரிசுத்தமான ஜீவிதை ஜீவிப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமென கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இதோ இந்த நேரத்தில் கூட நாங்கள் இந்த உலகத்திலே நடக்கிற ஒவ்வொரு நற்செய்தி ஊழியங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எத்தனையோ இடங்களிலே எத்தனையோ ஊழியக்காரர்கள் மிகவும் துன்புறுத்துகிற ஒரு சூழ்நிலையை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் சுவாமி. ஆனாலும் கூட உம்மை பின்பற்றுகிற நாங்கள் உம்மீது எங்களுடைய பாரத்தை வைத்துவிட்டு உமக்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்திலே நீர்தாமே தயவாக மனமிறங்கி எல்லா எதிர்பாரான நிலைகள் மாறுவதற்கு நீதாமே அருள் பாவிக்க வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். எத்தனையோ இடங்களிலே எத்தனையோ ஊழியக்காரர்கள் மிகவும் அவதிப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம் சுவாமி. இந்த நிலை மாறும்படியாக நல்ல சூழ்நிலை ஏற்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்ற சுவாமி. உமக்கு சாட்சியாக உம்முடைய வார்த்தையை பறைசாற்ற எல்லாரையும் நீதாமே பாதுகாக்க வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் கூட பிறந்தநாளை கொண்டாடுகிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீதாமே பிறந்தநாளை கொண்டாடுகிற ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த புதிய வருடத்துல நன்மையினாலும் கிருபையினாலும் நீர் முடிச்சுட்டு வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். பலவீனமாய் இருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாருடைய பலவீனங்களை மாற்றி போட்டு நல்ல பலத்தை ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நேரம் முதற்கொண்டு நாங்கள் எல்லாரும் ஏற்றுக்கொண்டு எல்லாரோடும் அன்போடு சேர்ந்து வாழ கர்த்தர் தாமே எங்களுக்கு துணைவராய் இருந்து எங்கள் எல்லாருடைய இருதயத்தை பரிசுத்தமாக்கி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.